காத்தாயி அம்மனின் அடியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் மகிழ்ச்சியான செய்தி உங்களை வந்தடைய வாழ்த்துகள். அபிராமி அந்தாதி பாடல் எண் பன்னிரண்டு. நம்முடைய பூர்வ புண்ணிய பலனை பெறுவதற்கு இந்த பாடலை படியுங்கள், கேளுங்கள். கண்ணியது உன் புகழ், கற்பது உன் நாமம், கசிந்து பத்தி பண்ணியது உன் இரு பாதாம் புயத்தில், பகல் இரவா நன்னியது உன்னை நயந்தோர் அபயத்து, நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவியேழையும் புத்தவளே. ஏழு உலகங்களையும் பெற்றிருக்கக்கூடிய என் அன்னை அபிராமித்தாயே, எப்போதும் உன் புகழையே நினைத்து கொண்டிருக்கின்றேன். உன் நாமத்தை மட்டுமே கற்பேன். உளம் கனிந்து பக்தி செய்தது உன்னுடைய இரண்டு திருவடி தாமரை மலரை மட்டுமே. இரவு பகல் எப்போதும் நான் கலந்து ஒன்றி இருந்தது நின் திரு அடியார்களை மட்டுமே. இப்புனித நிலைமைகளை நான் அடைந்திட இதற்கு முன் என்ன புண்ணியம் செய்தேனோ தெரியவில்லையே. ஆம், பூர்வ புண்ணியம் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்றால் நான் என்ன புண்ணியம் செய்திருக்கிறேன் இந்த நிலையை அடைய என்று சிந்திக்க வேண்டும். பொதுவாக துன்பம் வருகின்ற போது நான் என்ன பாவம் செய்தேன், எதற்காக எனக்கு இந்த துன்பம் வந்தது என்று கேட்போம். ஆனால் நன்மை நடக்கும்போது நான் என்ன புண்ணியம் செய்திருக்கிறேன், எதனால் இந்த நன்மை எனக்கு நடக்கிறது என்று நாம் ஒருபோதும் சிந்திப்பதில்லை. நமக்கு நடக்கக்கூடிய நன்மைகள் நம்முடைய புண்ணியத்தால் விளைந்தவை. எனவே இனி வரக்கூடிய பிறவிகள் நன்றாக அமைய வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? புண்ணியத்தை சேர்த்து வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே நல்லனவற்றை மட்டுமே செய்யுங்கள். தினம் தினம் அபிராமி அந்தாதியை சிந்திப்போம். அப்படியே நம்மை அணைத்து காக்கும் காத்தாயி அம்மனின் திருவடியையும் சிந்திப்போம். அதன் வழி நம் வினைகள் சிந்திப்போகும்.